Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா ஆரஞ்சு சோப்புங்க. எப்படி வீட்டிலேயே ஆரஞ்சு சோப்பு தயாரிக்கலாம் என்பது தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பார்த்தீங்களா, அந்த ஆரஞ்சு தோலில் செய்த சோப்பு என்ன நுறையா இருக்குது பாருங்கள். நல்லா நேச்சுரலான சோப்பு, வீட்டிலேயே தயாரிக்கப்பட்டது, கெமிக்கல்ஸ் எதுவும் கிடையாது பாருங்கள். அதனால் இந்த மாதிரி நம்ம வந்து வீட்டிலேயே நம்ம வந்து சோப் தயாரித்து நம்ம பயன்படுத்திக்கலாங்க. அதுக்கு என்ன தேவை அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம வீட்டில் நிறைய ஆரஞ்சு பழம்லாம் நம்ம சாப்பிட்றோம். அந்த தோல்களை தூக்கி நம்ம குப்பையில் தானேங்க போடுறோம். இப்போ அந்த தோலை வச்சு நம்ம சோப்பு தயாரிக்கலாங்களா? ஆமாங்க, நீங்கள் கூட ட்ரை பண்ணி பாருங்கள். நிச்சயமாக உங்களுக்கு நல்ல சோப்பு உங்களுக்கு கிடைக்கும், ஆரஞ்சு சோப்பு. வாங்க போகலாம். பாருங்க, இந்த மாதிரி ஆரஞ்சு தோலை இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. பிறகு அதை ஒரு மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி நல்லா அரைச்சி வச்சுக்கோங்க, தண்ணியெலாம் ஊற்றக்கூடாது. அடுத்து ஆலோவேரா கொஞ்சம் எடுத்துக்கோங்க. அதை நல்லா மேல் தோலை சீவி சைடில் இருக்கிற முள்ளையும் நல்லா கட் பண்ணி அதை ஆலோவேரா எடுத்து தனியாக ஒரு பவுலில் போட்டுக்கோங்க. பாருங்கள், அந்த ஓரத்தெல்லாம் கட் பண்ணிவிடுங்க. அதை ஒரு மிக்சி ஜாரில் போட்டு அடித்து வச்சுக்கோங்க. அதுதாங்க இது. நம்ம அரைச்சி வச்சுருந்த அந்த ஆரஞ்சு தோலில் இந்த ஆலோவேரா கற்றாழையை நம்ம போட்டுட்டு கலக்கிடலாம், கலந்து விட்டுடலாம். அடுத்து சோப் பேஸ், இது ஆன்லைன்லேயே நமக்கு கிடைக்கும். இந்த சோப் பேஸை நல்லா கட் பண்ணி அதுக்கப்புறம் இது மாதிரி சின்ன சின்ன துண்டுகளாக நல்லா கட் பண்ணி நம்ம தயார் நிலையில் வச்சுக்கோங்க. இப்போ நம்ம வந்து ஒரு கேஸ் அடுப்பில் ஒரு குக்கர் வச்சு அந்த குக்கர் மேலே ஒரு கடாய் வச்சு டபுள் பாயில் மெத்தடில் இப்போ இதை வந்து நம்ம கொதிக்க வைக்க போகிறோம். இப்போ நம்ம அந்த சோப் பேஸ் கட் பண்ணோம் இல்லைங்களா, அதை நல்லா போட்டு ஹீட் பண்ணுங்கள். சுட தண்ணி நல்லா கொதிக்குது, அது உள்ளே தண்ணி இருக்குது. ஒரு சொம்பு தண்ணி ஊற்றி நல்லா அந்த குக்கரில் கொதிக்க வச்சுட்டு அதுக்கு மேலே ஒரு கடாயை வச்சு அது உள்ளே வந்து அந்த சோப் பேஸு போட்டிங்கன்னா அது கரைஞ்சிரும். நீங்கள் தண்ணியெல்லாம் ஊற்ற வேண்டிய அவசியமே கிடையாது, அதுவே என்ன ஆகும், கரைஞ்சிடும். இப்படி நல்லா தண்ணி ஆன பிறகு இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லைங்களா, இந்த ஆரஞ்சு தோல் மிக்சி ஜாரில் போட்டு அதை எடுத்து இதில் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு அப்படியே விடக்கூடாது, உடனே கரண்டை எடுத்து துழவிட்டே இருக்கணும். இல்லைன்னா உங்களுக்கு வந்து திரி திரியாக வரும் உங்களுக்கு.
இந்த மாதிரி ஒரு ஸ்பூனோ ஒரு கரண்டியோ எடுத்து நீங்கள் இந்த மாதிரி தொழாவிட்டே இருக்கணும். இப்படி கலந்து விட்டுட்டே இருந்தால் தான் உங்களுக்கு வந்து அது வந்து கரையும். இல்லைன்னா இந்த மாதிரி இருக்குது பாருங்கள். இப்போ நல்லா கரைஞ்சிருச்சு பாருங்கள். நல்லா பாருங்கள், எவ்வளோ சூப்பராக எல்லோ கலராக இருக்குது பாருங்கள். ஏன்னா இது ஆரஞ்சு தோல் இல்லைங்களா, எல்லோ கலராக இருக்க தானே இருக்கும் பாருங்கள். இப்போ அதில் விட்டமின் இ டேப்லெட் கேப்சூல்ஸ்னு சொல்லுவாங்க. அது 2 கடையில் வாங்கி மெடிக்கலில் கேட்டால் சொல்லுவாங்க, கொடுப்பாங்க. அதை எடுத்து நல்லா பிழிஞ்சு விட்டுடலாம். கொஞ்சம் நிறைய செய்தோன்னா ஒரு 3 கேப்சூல்ஸ் நம்ம வந்து விட்டமின் இ நம்ம ஊற்றி கலந்து விட்டுடலாம். அதுக்கப்புறம் வாசனைக்கு நம்ம ஜவ்வாது கூட கொஞ்சம் தண்ணியில் போட்டு கரைச்சி இதில் ஊற்றிடலாம். இந்த மாதிரி ஊற்றி தயாராகிடுச்சு. இப்போது சோப் மோல்டுன்னு ஒன்று விற்கிதுங்க. அது கடையில் ஃப்ளிப்கார்ட்லேயும் கிடைக்கும், ஆன்லைனில் எல்லா இடத்துலையும் கிடைக்கும். அந்த மோல்டு நீங்கள் வாங்கி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி நீங்கள் வந்து கலந்து விட்டதை எடுத்து நீங்கள் இப்போ இந்த சோப் மோல்டில் ஊற்றிடுங்க. சூடாகவே ஊற்றிடுங்க, ஒன்றும் ஆகாது. 2 மணி நேரத்தில் உங்களுக்கு சோப்பு கிடச்சிருங்க. இதை ஊற்றி 2 மணி நேரம் பொறுத்து பார்த்தீங்கன்னா நல்லா கட்டியாயிடும். நீங்கள் அதுக்கு எடுத்து கூட நீங்கள் வந்து பயன்படுத்தலாம். இப்போ ஒவ்வொன்றா ஊற்றலாம். இதில் வேறு சென்ட்டு வேறு ஏதாவது ஒரு நல்ல வாசனை திரவியங்கள் கூட சேர்த்துக்கலாம். லாவெண்டர் கூட கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி நீங்கள் கொடுத்தீங்கன்னா சோப்பு இன்னும் நல்லா வாசனையாக இருக்கும். என்ன இதில் கேட்டிங்கன்னா வந்து இதில் வந்து உங்களுக்கு கெமிக்கல்ஸ் இல்லாமல் கிடைக்கும். சோப்பு நல்லாயிருக்கும், உடம்புக்கு நல்லது, ஆரோக்கியமாக இருக்கும். அதுதான் இது ப்ளஸ்ஸு. ஏன்னா நம்ம கடைகள்லாம் வாங்கணுன்னா ஒரே சுண்ணாம்பாக இருக்கும். உங்களுக்கு வந்து உடம்புக்கு ஒரு சில உடம்புக்கு ஒத்துக்காது. இது நேச்சுரலாக தானேங்க. ஆரஞ்சு தோல், விட்டமின் இ, ஆலோவேரா, கொஞ்சம் வாசனைக்கு லாவெண்டர், இல்லைன்னா வேறு ஏதாவது நல்லா இயற்கையாக கிடைக்கிற பொருள் அதில் கலந்து விட்டுட்டோம்னா நமக்கு இந்த மாதிரி சூப்பரான ஒரு சோப்பு கிடச்சிருங்க. 2 ஹவர்ஸில் கிடச்சிருங்க இந்த மாதிரி சோப்பு. நம்ம மூலப்பொருள் வாங்கி தயாராக வச்சுக்கணும். மெயின் பார்த்திங்கன்னா சோப் பேஸ் அதை எடுத்து நீங்கள் வாங்கி வச்சுட்டிங்கன்னா நம்ம கையில் என்ன பொருள் இருக்கோ, தேங்காய் எண்ணெய் இருந்தால் தேங்காய் எண்ணெயில் செய்யலாம், அரிசி இருந்தால் அரிசி சோப்பு செய்யலாம்.
குப்பைமேனி இலைகள் இருந்தால் அதை வச்சு குப்பைமேனி சோப்பு தயாரிக்கலாம். பப்பாயா இருந்தால் பப்பாயா தயாரிக்கலாம். இது ஆரஞ்சு தோல், ஆரஞ்சு பழம் இருந்தால் ஆரஞ்சு சோப் தயாரிக்கலாம். இப்படி நிறைய தயாரிக்கலாங்க. பாருங்கள், இப்போ பவுலில் இப்போ 2 மணி நேரம் ஆகிடுச்சு. ஒரு சோப்பு எடுத்து கையை வாஷ் பண்ணி பார்க்கலாம், எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. பாருங்கள், சோப்பு அல்வா மாதிரி இருக்குது பாருங்கள். ஏன்னா நம்மளே தயாரித்து நம்மளே யூஸ் பண்ணும்போது அதில் கிடைக்கிற ஒரு பெரிய சந்தோஷமே சந்தோஷம்தாங்க. உண்மைதாங்க. எல்லாமே நம்ம ட்ரை பண்ணி பார்க்கணுங்க. ட்ரை பண்ணி பார்த்தா தாங்க அதனுடைய ருசி என்னன்னு தெரியும். பாருங்கள், நல்லா கையில் நல்லா தண்ணியை ஊற்றி நல்லா கழுவி பாருங்கள். நம்ம குளிச்சோன்னா அவ்வளோ உடம்புக்கு ரொம்ப நல்லா இருக்குது. நம்ம கடையில் வாங்கி போகிற இந்த சோப்பு சொர சொரப்புக்கும் இதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குங்க. பாருங்கள், இதுவும் சோப் மாதிரி தானுங்க. சோப் பேஸும் சோப் தாங்க. அதில் நம்ம என்ன தேவையோ அதை நம்ம வந்து நேச்சுரலாக கலந்துக்கிறோம். இப்போ கடைகள்லாம் பார்த்தீங்கன்னா கலர்ஸ்க்காக சில கெமிக்கல்ஸ் கலப்பாங்க. வாசனைக்காக நல்ல வாசனை வர்றதுக்காக கெமிக்கல்ஸ் கலப்பாங்க. ஆனால் இந்த மாதிரி வீட்டிலே தயாரிக்கிற சோப்பு ஓரளவு ஸ்மெல் கம்மியாக தான் இருக்கும். அதே நேரத்தில் உங்களுக்கு ஆரோக்கியமாக அதில் இருக்கும் உங்களுக்கு. நீங்களும் கடையில் சோப் பேஸ் வாங்கி 1 கிலோ அரை கிலோ வாங்கி வச்சு உங்கள்கிட்ட என்ன பொருள் என்ன இருக்கோ, பப்பாயா பழம் இருந்தால் பப்பாயா சோப் தயாரிங்க, ஆரஞ்சு பழம் இருந்தால் ஆரஞ்சு சோப் தயாரிங்க. இப்படி எத்தனையோ விதம் இருக்குது. நம்ம வீட்டிலே நமக்கு லாபகரமான ஒரு சோப்புங்க. நம்ம வீட்டுக்கே நம்ம தயாரிச்சிக்கலாங்க, கடையில் வாங்க வேண்டியதே இல்லை. பாருங்கள் எவ்வளோ இதுவும் சோப்பு தான். சோப்பு நிறைய வரும். நல்லா அந்த நம்ம என்ன சேர்த்தோமோ அந்த வாசனையும் இருக்கும். உடம்புக்கு நல்லா பளபளப்பும் நல்லா கொடுக்கும். பாருங்கள் எவ்வளோ கை எவ்வளோ பளபளப்பாக இருக்குது பாருங்கள். இது நேச்சுரலாக இருக்குது, நோ கெமிக்கல்ஸ் அட் ஆல். சந்தனம் இருந்தால் சந்தனம் ஆலோவேரா சேர்த்து கூட நம்ம ஒரு சோப் தயாரிக்கலாம். லெமன் இருந்தால் லெமன் ப்ளஸ் ஆலோவேரா சேர்த்து லெமன் சோப்பும் தயாரிக்கலாம். நமக்கு மூலப்பொருள் மெயின் கேட்டிங்கன்னா சோப் பேஸ் தாங்க. இந்த சோப் பேஸ் இருந்தால் போதும், நம்ம எல்லா வகையான சோப்பும் நம்ம செய்யலாம். பாருங்கள், ஆரஞ்சு கலர் சோப் தயார். சூப்பராக இருக்குது பாருங்கள். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், மெயினாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ப்ளீஸ். உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நான் நினைக்கிறேன்.
பாருங்கள் எவ்வளோ நுரை வந்திருக்கு பாருங்கள். கை பாருங்கள் எவ்வளோ பளிச்சுன்னு இருக்குது. இந்த மாதிரி நேச்சுரலாக நம்ம யூஸ் பண்ணும்போது நமக்கு ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும். எவ்வளோ நுரை வந்திருக்கு பாருங்கள். Orange soap ready. Thanks for வாட்சிங்.